நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜூன் 26 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. அரபிக்கடலில் குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா கரையை ஒட்டி வளிமண்டலத்தில் காற்று சுழற்சி வலுவாக நீடிக்கிறது. வங்கக்கடலிலும் வடகிழக்கு பகுதியில், அதாவது வடக்கு வடகிழக்கு பகுதி, ஒட்டுமொத்த மியான்மர் கரையோரம் மற்றும் வங்கதேச கரையோரம் வலுவான ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நீடித்து தென்மேற்கு பருவக்காற்றை கேரளா, கர்நாடகா வழியாக, அதுவும் குறிப்பாக கேரளா வழியாக தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை ஊடாக கணவாய் பகுதிகள் வழியாக தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்த்து வங்கக்கடல் வழியாக வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி அனுப்பி வைக்கிறது. வடகிழக்கு மாநிலங்களுக்கும் கேரளாவிற்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டின் எல்லையோர கேரள பகுதிகளில் கனமழை, கேரளாவில் கனமழை. தமிழ்நாட்டின் நீலகிரி மாவட்டத்தோட மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய கூடலூர், பந்தலூர் ஆகிய இரண்டு தாலுகாக்களுக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கும் வகையில் கனமழை. கூடலூர், பந்தலூர் தாலுகாக்களுக்கு நீலகிரி மாவட்டத்தில் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் நேற்றைக்கு நாம் அறிவித்தது போலவே 25ஆம் தேதியிலிருந்து 26, 27க்கு முன்பு 25இலிருந்தே, அதுவும் நேற்றைய மாலை அறிக்கைப்படி தொடர்ந்து இரவு முழுவதும் மழை நீடிக்கும் என்று அறிவித்தபடி விடிய விடிய மழை பொழிந்து வருகிறது. விடிந்தும் பொழிகிறது, தொடர்கிறது. இன்றும் நாளையும் வலுவாக தொடரும். அதே போல கோயம்புத்தூர் மாவட்ட வால்பாறை பகுதி பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அங்கேயும் மழை பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நேற்று மாலை அறிக்கைப்படி விடிய விடிய மழை பொழியும் என்றபடி பொழிந்து கொண்டிருக்கிறது. விடிய விடிய சாரல் உடுமலைப்பேட்டை வரைக்கும் வலுவாக நீடித்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த நிலை தொடர்ந்து நீலகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கும். இதில் கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு பகுதி, நீலகிரி, தென்காசி, திருநெல்வேலி மாவட்ட மேற்கு பகுதி, விருதுநகர் மாவட்ட மலைப்பகுதி, தேனி மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதி, கொடைக்கானல் மலைப்பகுதி, அதே போல திருப்பூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி, கோயம்புத்தூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி, கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மேற்கு பகுதி, நீலகிரி மாவட்ட பகுதி நல்ல மழைப்பொழிவு.
உடுமலைப்பேட்டை முக்கோணத்தில் கூட சுமார் ஒரு 3 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கும். அந்த அளவிற்கு சாரல் மழை பொழிவு விடிய விடிய கொடுத்து வருகிறது. அப்பாச்சி கொண்டு இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவே கொடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட 5 சென்டிமீட்டருக்கு மேலே கொடுத்திருக்கோம். ஆனால் பொள்ளாச்சி தெற்கு பகுதி ஆனைமலைக்கு நேர் நல்ல ஒரு வலுவான சாரல் கொடுத்து வருகிறது. இந்த மேற்கு காற்றில் இருக்கக்கூடிய அதிகப்படியான ஈரம் காரணமாகத்தான் வெப்பச்சலன மழை தமிழ்நாட்டில் தடையாக இருக்கிறது. அளவாக ஈரம் இருந்தால் வெப்பத்தால் காற்று லேசாகி அதாவது கிழக்கு திசை காற்று சந்திப்பு தரைப்பகுதிகளில் வெற்றிடம் ஏற்பட, கிழக்கு திசை காற்று சந்திப்பு ஏற்பட வெப்பச்சலன இடிமழை ஏற்படும். மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று அதிகப்படியாக ஈரம் இருக்கிற காரணத்தினால தரையில் ஒரு வெற்றிடம் ஏற்படாது, தெற்கு திசை காற்று வலுவாக நுழையாது, வெறும் குளிர்காற்று மட்டும். நேற்றைக்கு மாலையில மேற்கு திசை குளிர்காற்று, மேற்கு திசை ஒரு சாரல் காற்று, மழை வருவது போன்ற ஒரு வானிலையை மட்டும் பெரும்பாலான மாவட்டங்களில் கொடுத்திருக்கோம். அதுல புதுச்சேரி, திருவண்ணாமலை, அதாவது நேற்று மாலையில சேலம் மாவட்டத்தில் தொடங்கிய மழை அப்படியே திருவண்ணாமலை மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம் வடக்கு பகுதி, திருக்கோயிலூர் உட்பட மழைப்பொழிவை கொடுத்து புதுச்சேரி மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்த நிலையில தொடர்ந்து தூறலாகவும் சாரலாகவும் வட உள் மாவட்டங்களில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இடிமழைக்கோ தொடர் மழைக்கோ கனமழைக்கோ தமிழ்நாட்டில் வரக்கூடிய 29ஆம் தேதி வரைக்கும் வாய்ப்பில்லை. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய சாரல் இன்றைக்கு 26, நாளைக்கு 27, 2 நாளும் கொஞ்சம் வலுவாக இருக்கும். நேற்று இரவு எப்படி இருந்ததோ, இந்த அதிகாலை நேரத்தில் எப்படி இருக்கிறதோ இதே நிலை இன்று பகல் முழுவதுமே தொடரும். கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதில் இருக்கக்கூடிய கணவாய் காற்று பகுதிகள் மற்றும் மலை பகுதிகளில் நேற்று இரவு இன்று அதிகாலையில் எப்படி இருக்கிறதோ அதே போல இன்று பகல் முழுவதும் தொடரும். இன்று இரவும் அப்படித்தான் இருக்கும். நாளை காலை அதிகாலை காலை வரைக்கும் கூட இப்படியே தொடரும். நாம் எதிர்பார்த்தது 26, 27 தேதிகளில் வலுவான ஒரு சாரலை எதிர்பார்த்தோம். அது 25 எட்டிவிட்டது. 26, 27 உறுதியாக அது தொடரும். இந்த மழை மேற்கிலிருந்து வரக்கூடிய குளிர்ந்த சீதோஷ நிலை, ஈரப்பதமிக்க காற்று காரணமாகத்தான் தமிழ்நாட்டில் ஒரு இடிமழை பொழிவு, கனமழை பொழிவெல்லாம் இல்லாமல் இருக்கிறது. ஆனால் சாரல் மழை, தூறல் மழை, குளிர்ந்த சீதோஷ நிலை, இது எல்லாமே மழை வருவது போன்ற மேகமூட்டத்தை உருவாக்கும் வானிலை எல்லாம் வரக்கூடிய 29ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களுக்குமே இருந்து கொண்டிருக்கும். புரிஞ்சுக்குங்க. மழை மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மலை பகுதிகளுக்கும் கேரள எல்லையோரத்திற்கும் கணவாய் பகுதிகளுக்கும் காற்று பகுதிகளுக்கும் சாரலும்.
கிழக்கே வந்ததும் அது குளிர்ந்த சீதோஷ நிலை மற்றும் மேகமூட்டம், தூறல், சாரல் ஆங்காங்கே இருக்கும். வட உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே லேசான மிதமான மழை, சற்று கனமழை இருக்கலாம். காரணம், பறந்து விரிந்து வடக்கே, அதாவது குமரிமுனையிலிருந்து வடக்கே விரிந்து போகிற காரணத்தினால கொஞ்சம் கூடுதல் வெப்பம் கிடைக்கும். காற்றில் இருக்கக்கூடிய நீர் ஆவியாகி அது கொஞ்சம் மழைப்பொழிவை வட உள் மாவட்டங்கள்லையும் வடகடலோரத்திலையும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு 29ஆம் தேதி வரைக்கும். ஆனால் 30ஆம் தேதியிலிருந்து இப்பொழுது வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி அப்படியே ஒடிசா மற்றும் மேற்கு வங்கக்கரையை ஒட்டி வந்து பிறகு வட இந்திய நிலப்பகுதிக்குள் நுழைந்துவிடும் என்பதனால கேரள வழியாக சென்று கொண்டிருக்கக்கூடிய, கேரள வழியாக கர்நாடகா வழியாக தமிழ்நாட்டின் ஊடாக கிழக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் என்ற வழித்தடத்தில் மாறிவிடும் என்பதனால வரக்கூடிய 30ஆம் தேதியிலிருந்து மேற்கு காற்று இப்பொழுது கொடுக்கும் தென்மேற்கு பருவமழை போல வலுவாக கொடுக்காது. 30ஆம் தேதியிலிருந்து நீராவியை மட்டும் அனுப்பும். குளிர்ந்த சீதோஷ நிலை மேற்கு மாவட்டங்களில் இருக்கும். ஆனால் அங்கே பெரிய அளவிலே மழை கொடுக்காது. அளவான நீராவி காற்றை கொண்டு வந்து மாலை இரவு இடிமழை பொழிவை தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் ஏற்படுத்தும் அளவிற்கு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மாலை இரவு இடிமழை பொழிவு பெய்யும் இடத்துல வலுத்தும் அருகருகே குறைவாகவும் அருகருகே ஒதுக்கியும் வரக்கூடிய ஜூலை 6ஆம் தேதி வரைக்கும் மாலை இரவு இடிமழை பொழிவை சில இடங்களில் கனமழை பொழிவாக கொடுக்கும் வகையில் அமைய இருக்கிறது. ஆக தென்மேற்கு பருவமழை 29ஆம் தேதிக்கு பிறகு தீவிரம் குறைந்ததும் தமிழ்நாட்டின் பரவலாக, அதாவது கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும், கிழக்கு தொடர்ச்சி மலைன்னா நீலகிரி மாவட்டம் தொடங்கி அப்படியே திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும் இருக்கக்கூடிய மலைப்பகுதியெல்லாம் கிழக்கு தொடர்ச்சி மலை. நீலகிரி மாவட்டத்திலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருப்பது மேற்கு தொடர்ச்சி மலை. இரண்டு மலை கிழக்கு மேற்கு தொடர்ச்சி மலை சந்திக்கும் இடம் நீலகிரி மாவட்டம். ஆக மேற்கு தொடர்ச்சி மலையில மழை தீவிரம் 30ஆம் தேதியிலிருந்து சற்று குறையும். அதிலிருந்து வரக்கூடிய ஈரக்காற்று வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே இடிமழை பொழிவை மாலை இரவு நேரங்களிலே ஏற்படுத்த போகிறது. ஆக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய மழை தீவிரம் 29க்கு அப்புறம் குறையும். தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கு பிறகு அனைத்து மாவட்டங்களிலும் 30க்கு பிறகு ஜூலை 6ஆம் தேதி வரைக்கும் தினசரி மாலை இரவு கொஞ்சம் கூடுதல் பரப்பிலே பெரும்பாலும் பரவலாக அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கும் வகையிலும் எல்லா மாவட்டங்களுக்கும் கொடுக்கும் வகையிலும் கடலோரமும் வட உள் மாவட்டங்களும் வடகடலோரமும் டெல்டாவும் தென்கடலோரமும் உள்ளேயும் மலையிலையும் எல்லா இடங்களிலும் கொடுக்கும் வகையில் மாலை இரவு இடிமழை பொழிவாக ஏற்படுத்த போகிறது. ஆனால் அது காற்று பகுதிக்கு இருக்காது. காற்று பகுதியை தவிர்த்து வடக்கும் தெற்கும் கொடுக்கும். ஏன்னா காற்று பகுதியில் நுழையக்கூடிய காற்று தான் வெப்பத்தால் லேசாக்கி மேலெடுத்து வங்கக்கடலோரம் வருகிறது. ஆக காற்று பகுதிக்கு மழை 29 வரை. 29க்கு பிறகு காற்று பகுதிக்கு இருக்காது. பிற பகுதிகளில் மாலை இரவு இடிமழை பொழிவு ஜூலை 6 வரை இருக்கும். அதற்கு பிறகு ஜூலை 6க்கு பிறகு இரண்டாவது வாரத்தில் குறைந்த பரப்பில் மழை இருந்து கொண்டிருக்கும். பெரும்பாலும் வட உள் மாவட்டங்களில், ஆந்திராவில், கர்நாடகாவில் ஆங்காங்கே இருந்து கொண்டிருக்கும். மூன்றாவது வாரத்திலிருந்து மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். அதாவது இப்பொழுது இருக்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை தீவிரம் 29ஆம் தேதி குறைந்த பிறகு வெப்பசலன மழைப்பொழிவாக மாறி 6ஆம் தேதி வரை கொடுத்து பிறகு தீவிரம் குறைந்து மீண்டும் ஜூலை 16இலிருந்து தென்மேற்கு பருவமழை மீண்டும் தீவிரமடையும். அது அப்படியே சீராக படிப்படியாக இருந்து கொண்டே இருக்கும், அதிகரிக்கும். ஜூலை இறுதி ஆகஸ்டிலிருந்து நல்ல மழை பொழிவை கொடுக்கும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஆகஸ்ட் 15லிருந்துலாம் சிறப்பான தென்மேற்கு பருவமழை. செப்டம்பர் அக்டோபர் சிறப்பான தென்மேற்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழை பின்மழை, வடகிழக்கு பருவமழை சிறப்பான மழை. இதுதான் வானிலையோட சுருக்கம். தொடர்ந்து வானிலை முன்னறிவிப்புடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திடுங்கள். நன்றி.